வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு.
கடத்தொழிலாளர் அமைப்பின் பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் ஊடக சந்திப்பு யாழில் நடைபெற்றது. tamil தேசிய பொது கட்டமைப்பு அலுவலகத்தில் குறித்த ஊடக சந்திப்பு நடைபெற்றது. இதன்போது பல்வேறு கருத்துக்கள் அவரால் முன்வைக்கப்பட்டன.
வணக்கம். நான் நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் உபதலைவர். இன்றைக்கு நாங்கள் பொதுமக்கள், பொது அமைப்புகள், சிவில் சமூகங்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், விரிவுரையாளர்கள், அடுத்தது இது இது சம்பந்தப்பட்ட வடகிழக்கு இருக்கிற சகல மக்களும் சேர்ந்து தான் ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இந்த பொது வேட்பாளர் ஊடாக இன்றைக்கு நாங்கள் எங்களோட பிரச்சனைகள் தீர்க்கின்ற மாதிரியும், அடுத்தது வந்து இலங்கையில் உள்ள tamilar எல்லாரும் இலங்கையில் உள்ள tamilar எல்லாரும் இந்த பொது வேட்பாளர் சங்கு சின்னத்துக்கே வாக்கு செய்து வாக்கு போட்டு முதல் நாங்கள் எல்லாரும் ஒரு கிடையங்களை ஒற்றுமையாக நிற்கிறோம், பலமாக நிற்கிறோம் என்றதை காட்டுறதுக்காகவும், அதை நாங்கள் பலமாக நின்று கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்றதாகவும் எங்களுடைய சில முடிவுகள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்து வீடு வீடாக சில இடங்களில் நாலு நாலு அஞ்சு ஆறு நாளாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் சில இடங்களுக்கு போனாங்கள் பலாலி, அந்த பலாலியில் இடம்பெயர்ந்த மக்களை போய் சந்திக்கல அந்த மக்கள் என்ன சொல்லின்னு சொன்னால், தாங்கள் இதுவரையில் ஒருத்தருக்கும் ஓட் பண்ணுறே இல்லையா? ஏனென்று சொன்னால் இந்த அரசியல் கட்சிகள் எல்லாரும் தாங்கள் ஓம் என்று சொல்லி எங்கள்கிட்ட வாக்குகளை வேண்டி வேண்டி போட்டு தங்களை திரும்பி பார்க்க இல்லையா, தங்களோட சொந்த இடங்களில் கொண்டே விடுறோம் விடுறோம் நாங்கள் காணிகளை உங்களுக்கு விடுவிச்சு தாரோம் என்று சொல்லி தங்களை பேக்காட்டி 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 தாங்கள் இன்றைக்கு சரியான கஷ்டத்தில் இருக்கிறோம். சரியான சொந்த நிலம் இல்லாமல் சொந்த தொழில் செய்ய முடியாமல் தாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம். அதனாடி தாங்கள் ஓட் பண்ணுறே இல்லை என்று சொல்லி நாங்கள் போய் சொல்லிக்கிறேன். அப்போ நாங்கள் சொன்ன மக்கள், நாங்கள் அரசியல் கட்சி அல்ல. இன்றைக்கு நாங்கள் இப்படி பல்கலைக்கழக மாணவர்களே இருந்து பொது அமைப்பு எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறோம். அவருக்கு சங்கு சின்னம் கொடுப்பட்டுக்கு அந்த சங்கு சின்னத்துக்கு வாக்கு கொடு வாக்கெடு போட்டு நாங்கள் எங்கட குறைஞ்சது நாங்கள் வடக்கு கிழக்கு என்ன இலங்கையில் இருக்கிற tamilar எல்லாரும் வாக்கு பண்ணி குறைஞ்ச ஏழு லட்சம் வாக்கு தன்னும் எடுத்து நாங்கள் நாங்கள் ஒரு பெரிய ஒரு tamil சமூகம் ஒன்று ஒற்றுமையாக நிற்கிறோம்னு சொல்லி சர்வதேசத்துக்கும் காட்டி இந்த இலங்கைக்கும் காட்டி எல்லாரையும் எங்களுக்கு எங்களுக்கிட்ட வரணும். நாங்கள் எங்கள்கிட்ட வரையக்கல நாங்கள் அதுக்கு உரிய நடவடிக்கை நாங்கள் செய்து கொண்ட காணி விடுவிப்பென்றாலும் சரிதான், காணாமல் போன ஆக்கள் என்றாலும் சரிதான், பெற்றோரால் கையளிக்கப்பட்ட பிள்ளைகள் என்றாலும் சரிதான், அடுத்தது இந்த கடல் என்றாலும் சரிதான், சகல சகல பிரச்சனையும் வடக்கு கிழக்கு இணைஞ்சு ஒரு உண்மையாக நாங்கள் சுதந்திரமாக வாழக்கூடிய தீர்வுகளை எட்டும் வரையும் நாங்கள் இந்த tamil பொது வேட்பாளர் போராடி நாங்கள் எங்களுக்கு தெரிய போராட்டத்தின் ஊடாக செய்வோம். ஆனால் இன்றைக்கு என்ன செய்கிறாங்க சில கட்சிகள் கோடிக்கணக்கில் தாங்கள் வேண்டிக் கொண்டு சொல்லி இன்றைக்கு ஒரு சிங்கள கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். ஒரு கட்சியில் ரெண்டு மூன்று கட்சிகள். இன்றைக்கு நாங்கள் tamilar எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று சொன்னால் அவன் tamil தாய் இந்த பால் குடித்தவனாக இருப்பான். tamil உண்மையின்படி சரியான முறையில் ரோசமான உள்ள தமிழன் சூடு சொல்றவன் என்றால் tamil தாய் இந்த பால் குடிச்சவன் சொன்னால் கட்டாயமாக tamil பொது வேட்பாளர் தான் வாக்கு வாக்கு போடுவான். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஒரு குரூப்பு வந்து ரணிலுக்கு போடு, ஒரு குரூப்பு வந்து சைத்துக்கு போடும். இவங்கள் யார்? இவ்வளவு காலம் என்ன செய்தவங்கள்? இவங்கள் எல்லாரும் ஒரு குட்டையில உருற மட்டியல்.
இன்றைக்கு நான் வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் வயசு, ஒரு பதினாலு வயசு அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். அநேகமாக எனக்கு ஞாபகம் இருக்குது, ரெண்டாயிரத்தி இப்போ எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டாக இருக்க வேணும். வல்வடத்தில் சேவடி கடற்கரையில் ஏஆர் ஜெயவர்தனா முதல் வந்து பிரச்சாரம் செய்கிறார். அந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து காசி ஆனந்தன்ல இருந்து அமிர்தலிங்கம், மங்கையர்கரசி அப்படி உட்காந்து அரசியல்வாதிகள் எல்லாரும் வந்திருந்தவர்கள். அந்த மேடையில் முதல் காசி ஆனந்தன் பேசி கொண்டு கேட்கல, எங்களது மகன் ஒருத்தர் ஒலிம்பிக் என்று பெரியவர் எல்லாம் பிளேட் அழகிரி போட்டு அவருக்கு ரத்தப்பட்டு வச்சது காசி ஆனந்தனுக்கு. அதே மாதிரி மங்கையர்கரசி பேசி முடிஞ்சு, அமிர்தலிங்கம் பேசி முடிஞ்சு ஏஆர் ஜெயவர்தனா பேசுகிறவர். ஜேஆர் ஜெயவர்தனா பேச அதுலேயே ஒரு மகன் போய் கிருண்டு சண்டை பெரியவர் எல்லாம் பிளேட்டால் கீறி போட்டு அவருக்கும் இரத்தம் போட்டு வச்சது. ஆனால் அந்த இரத்தம் வந்து ஜேஆர் ஜெயவர்தனாவுக்கு ருசிப்பட்டு போச்சு. அட தமிழன் ரத்தம் இப்படியா கொத்து அண்டைக்கு அந்த இரத்தத்தில் தூரின வந்தால் அண்டையிலேருந்து இண்டை வரையும் எங்களை மக்களை அழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு அவற்ற மருமகன் தான் ரணில். அவரும் அப்பேக்கு அவர் கட்சியில் இருந்தவர் தான். அண்டையிலேருந்து இண்டை வரையும் ஜெயார் இருந்த காலத்திலே இருந்தும் எங்களை அழிச்சு கொண்டே தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இவங்க துணை போறாங்க. சரி, இன்றைக்கு இரண்டு பேர் ரெண்டு வருஷமா ஜனாதிபதி வந்தார், ஆதாள பாதாளத்தில் போன அரசாங்கத்தை தூக்கி விடுறேன்னு சொன்னார், தூக்கியா விட்டார். நீங்கள் கொள்ளையடிச்சு நீங்கள் உங்களுடைய ஆட்களுக்கு தான் பெட்டி பெட்டியாக கொடுத்திருக்கிறீர்கள். அறுபது கோடி, எண்பது கோடி, நூற்றி இருபது கோடி, இருநூறு கோடி, இருபது கோடி, பத்து கோடி. அப்ப இந்த காசு எங்க இருந்து வந்தது? இது ஆற்ற காசு. இன்றைக்கு மக்கள் இந்த தலையில வரி சுமத்தி போட்டு இன்றைக்கு நீங்கள் கொள்ளையடிச்சு உங்களுக்கு செஞ்ச ஆட்களுக்கு பெட்டி வெட்டியா கொடுத்து போட்டு பிறகு இங்கே இறக்கி விட்டுருக்கீங்க. நாங்கள் இன்றைக்கு உண்மையின்படி இன்றைக்கு இந்த சங்குக்கு இன்றைக்கு நாங்கள் ஒரு tamil பொது வேட்பாளர்கள் இருக்கிறோம். உண்மையான tamilar நாங்கள், பாரம்பரியமாக நாங்கள் வடக்கு கிழக்கு இணைஞ்சு சந்தோஷமா எல்லாரும் தலை நிமிர்ந்து வாழணும் என்று சொன்னால் உண்மையா எல்லாரும் சங்கு சின்னத்துக்கு தான் போட் பண்ணணும்.
tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனை ஆதரித்து இன்று யாழ் ஊர்காவற்றுறை பகுதியில் பிரச்சார நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன்போது tamil பொது வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் அதிக வாக்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமென ஊர்காவல்துறை தாம்பட்டி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வழிபாடுகள் செய்து தேங்காய் உடைக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலய பிரதம குரு அவர்களுக்கு சம்பிரதாயபூர்வமாக துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்ட பின்னர் ஊர்காவல்துறை நகர பகுதியில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு மாகாண மீனவ அமைப்புகளின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா, யாழ் வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க உபத்தலைவர் நாகராசா வர்ணகுலசிங்கம், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு மக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி வைத்தனர்.
வணக்கம், என்னுடைய பேர் அன்னராசா. நாங்கள் வடமாகாண கடத்தொழிலாளர்கள் சார்பாக இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடைபெற இருக்கிற நேரத்திலே இன்றைய தினம் ஊர்காவற்றை பிரதேசத்திலே தம்பாட்டி முத்துமாரியம்மன் ஆலய முன்றலிலே தேங்காய் உடைத்து வழிபாட்டினை மேற்கொண்டு எங்களுடைய tamil பொது வேட்பாளரான அரியநேத்திரன் அவர்களை சங்கு சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். அந்த போட்டியிலே நாங்கள் சலுகைக்கு அடிபணிந்த சமூகம் இல்லை என்பதையும் உரிமைதான் எங்களுக்கு முக்கியம் என்பதையும் உரிமையை வென்றெடுப்பதற்காக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே முப்பத்தி எட்டு பேர் போட்டியிடுகிறார்கள். அதிலே வடகிழக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி tamil வேட்பாளர் ஒரு ஆள் சங்கு சின்னத்திலே போட்டியிடுகிறார். அவர்களுக்குரிய ஆதரவு வடகிழக்கு மாகாணங்களிலே tamilar த tamil மக்கள் மத்தியிலே அதிகரித்து வருகின்றது. எனவே இந்த அதிகரிப்பு கடற்றொழில் சமூகத்திலே மேலும் பூரண ஆதர ஆதரவையும் ஒத்துழைப்பையும் இந்த சமூகங்கள் வழங்கி வருகிறது. அந்த வகையிலே தான் இன்று ஊராற்றை பிரதேசத்திலே இந்த பிரச்சார பணியை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எனவேதான் tamil மக்கள் நாங்கள் சலுகை வேண்டாம், எங்களுக்கு உரிமை வேண்டும். கடந்த பதினைந்து வருடங்களாக நாங்கள் இலங்கையினுடைய வந்த ஜனாதிபதிகளினாலே நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இல்லை எங்களுடைய உரிமை தொடர்பாக யாருமே முழுமையான தீர்வையோ அது பற்றி பேசுவதோ இல்லை. ஆனால் இந்த தேர்தலிலே tamil மக்கள் ஒரு பொதுச்சபையாக குடிமக்கள் சமூகமாக இணைந்து இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு போட்டியிடு போட்டியிட்டு இருக்கின்ற இருக்கின்றோம். எனவேதான் அன்பார்ந்த tamil மக்களே, கடற்றொழில் மக்களே, நீங்கள் அனைவரும் இருபத்தி ஓராம் திகதி காலையிலே எழுந்து வாக்கு செலுத்தும் நிலையங்களுக்கு சென்று தமிழர்களுடைய உரிமைக்காக உரிமையை சர்வதேசத்துக்கும் இலங்கையிலே இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கும் tamil மக்களுக்கு என்றைக்கும் உரிமைதான் வேண்டும் என்பதை நிலைநாட்டி இதன் ஊடாக எதிர்காலத்தில் tamil மக்கள் குடிமக்கள் சமூகமாக ஒன்று திரண்டு எங்களுடைய உரிமையை புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற உறவுகள் என்ற அனுசரணையோடும் இலங்கையிலே இருக்கின்ற மக்களும் நாங்கள் புலத்திலும் நிலத்திலும் நின்று ஒன்றிணைந்து இந்த வேட்பாளரை ஆதரித்து அதிகூடிய வாக்குகளினால் நாங்கள் இந்த தேர்தலிலே பெற வேண்டும் என்பது. ஜனாதிபதியாக முடியாது, ஜனாதிபதியாக நாங்கள் போட்டியிடவில்லை. எங்களுடைய நாட்டிலே யுத்தத்துக்கு பின்பும் tamil மக்கள் உரிமை மறுக்கப்பட்டு ஜனநாயகம் மறுக்கப்பட்ட சமூகமாக இருந்து வருகின்றோம். அதனை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் இந்த ஜனாதிபதி வேட்பாளரிலே சங்கு சின்னத்திலே பொது கட்டமைப்புகள் இணைந்து இந்த வாக்கு போடுமாறு உரிமையோடும் உணர்வோடும் கேட்டுக்கொள்வதோடு, அதே போன்று இலங்கையிலே இருக்கின்ற கொழும்பு வாழ் tamil மக்களாக tamil மக்களே, நீங்கள் கொழும்பிலே வாழ்ந்தாலும் வடகிழக்கு தமிழர்கள் என்பதை கொழும்பு மாவட்டத்திலுமே இருக்கின்ற அத்தனை tamil சொந்தங்களும் உறவுகளும் நீங்கள் சங்கு சின்னத்திற்கு போட்டு நீங்கள் எந்த இடத்தில் வாழ்ந்தாலும் வடகிழக்கு தமிழர்கள் எங்களுக்கு உரிமைதான் முக்கியம் என்றதை நிலைநாட்ட நீங்களும் ஒத்துழைப்பு வழங்குவீர்கள், ஆதரவு வழங்குவீர்கள் என்று வடகிழக்கு மக்கள் சார்பாக நாங்கள் கொழும்பிலே இருக்கின்ற எங்களுடைய tamil உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் வேண்டிக் கொள்வதோடு, அதே போன்று மலையகத்தை பிரதிபடுத்துகின்ற எங்களுடைய மலையக மக்களே, நீங்களும் பல உரிமைக்காக போராடுகிறீர்கள். நீங்கள் ஒரு குடும்பத்திலே மூன்று பேர் இருந்தால் உங்களுடைய உரிமைக்காக இரண்டு வாக்குகளை போடுங்கள். எங்களுடைய நீங்களும் tamilar, நாங்களும் tamilar, இருவருமே தொப்புள் கொடி உறவு. எங்களுடைய தமிழர்களுக்கு உரிமைதான் வேண்டும் என்பதை வலு சேர்ப்பதற்காக உங்களுடைய மலையக மக்களே, எங்களுடைய உறவுகளே, நீங்களும் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து ஒவ்வொருவர் எங்களுடைய tamil சின்னமான சங்கு சின்னத்துக்கு வாக்கு போட்டு நாங்கள் தமிழர்கள் என்ற நிலையை நிலைநிறுத்த வேண்டும் என்ற செய்தியையே நாங்கள் இந்த இருபத்தொராம் தேதி காட்ட வேண்டும். எனவே உரிமையோடு மலையக மக்களே, நீங்கள் எங்களுக்காமென்று தமிழர்களுடைய உரிமைக்காமென்று ஒரு வாக்கை தாருங்கள். உங்களுடைய உரிமைக்காக நீங்கள் இரண்டு வாக்கை உங்களுடைய உரிமைக்கு நீங்கள் செலுத்துங்கள். அதே போன்று கொழும்பு தமிழர்களே, நீங்கள் கொழும்புல வாழ்கிற எங்கள் உறவுகளே, நீங்களும் எங்களுக்காக முழுமனான வாக்கை கொடுத்து கொழும்பு மாவட்டத்திலும் tamil பொது வேட்பாளர் இலங்கையின் ஏனைய பாகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் பறந்து வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் எங்களுடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்ற செய்தியை கேட்டுக்கொள்வதோடு, நான் இந்த நேரத்திலே ஒரு கடற்றொழில் சமூகமாக இருந்து ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவும் அமைச்சரவையும் சொல்கின்றது, பொருளாதாரத்தை மீட்டவர் ஜனாதிபதி, ஜனாதிபதிக்கு வாக்களிக்காவிட்டால் பொருளாதார நெருக்கடிக்கு மக்கள் தள்ளப்படுவர் என்று ஒரு பொய்யான வார்த்தையை ஜனாதிபதியும் அவரை சேர்ந்த பணிக்குழாமும் சொல்கிறார்கள். எங்களை பொறுத்தளவிலே இலங்கை மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியிலே பாதிக்கப்பட்ட போது இந்தியா தான் முதல் முதலாக வந்து எங்களுக்குரிய கடனை தந்து உதவி செய்தது இந்தியா. அதே போன்று ஐஎம்எஃப்பிடம் கடன் பெறுவதற்கோ எங்களை மீட்கச் சொல்லி கேட்டபோதும் இந்திய அரசாங்கம் தான் அந்த அதுக்குரிய முதலாவது கடிதத்தையும் சமர்ப்பித்தது. எனவே வெளிநாடுகள் எங்களை தூக்கிவிட்டது, இந்த ஜனாதிபதியோ இந்த அமைச்சரவையோ எங்களை தூக்கிவிடவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே இருந்த பாராளுமன்றத்திலே எங்களுடைய முன்னாள் சுகாதார அமைச்சர் மீது நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்கட்சி எதிர்கட்சிகள் கொண்டு வந்த போது பாராளுமன்றத்தை பிரதிபடுத்துகிற அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர் நியாயவாதி என்று வாக்களித்தவர்கள். அப்ப இப்படி வாக்களித்தவர்கள் தானா எங்களுக்கு பொருளாதாரத்தை மீட்கப் போகிறார்கள் என்ற ஒரு செய்தியை நாங்கள் கேட்டுக்கொண்டு, எனவே அன்பு புலத்திலும் சரி, நிலத்திலும் சரி, கொழும்பிலும் சரி, மலையகத்திலும் சரி, வடகிழக்கிலும் இருக்கின்ற தமிழர்கள் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய உரிமைக்காக சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களை அன்புரிமையோடும் உரிமையோடும் கேட்டு ஏனென்றால் எதிர்காலத்தில் இந்த சங்கு சின்னத்தின் வெற்றிதான் தமிழர்களின் தலைவிதியை தீர்மானித்து தீர்மானித்து முன்கொண்டு செல்வதற்கு வழிவகுக்கும் என்பதை கூறிக்கொண்டு, எனவே இருபத்தொராம் தேதி சங்கு சின்னத்திற்குள் நேரே மட்டும் நீங்கள் புள்ளடியை இட்டு முப்பத்தி எட்டு வேட்பாளரில் ஒருவர் தமிழராக வடகிழக்கை பிரதிநிதித்து போட்டியிடுகிறார். அவரை அதிக வாக்குகளினால் வெற்றி பெற வைப்பதற்கு நீங்களை வழிகோருமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றேன்.
சுயமரியாதை கொண்ட எவரும் எந்த சிங்கள வேட்பாளருக்கும் வாக்களிக்கும் நிலை இங்கு இல்லை என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் பற்றி அவர் மேலும் பல கருத்துக்கள் தெரிவித்துள்ளார்.
சுயமரியாதை கொண்ட tamil மக்கள் எவரும் எந்த ஒரு சிங்கள வேட்பாளருக்கும் வாக்களிக்கின்ற நிலைமை இல்லை என்பதை நீங்களும் அறிவீர்கள், நாங்களும் அறிவோம். இருந்தும் நான்கு பிரதான சிங்கள வேட்பாளர்கள் tamil மக்களுடைய வாக்குகளை கோரியிருக்கின்றார்கள். அவர்களிலே ஒருவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்ஷ தனக்கு சுயமரியாதை கொண்ட tamil மக்கள் வாக்களிக்கவே மாட்டார்கள் என்பதை தெரிந்து கொண்டவராக இந்த பக்கம் எட்டி பார்க்கிற நிலைமையிலே இல்லை. இருந்தும் ஏனைய மூன்று பேர், இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் முன்னாள் மந்திரியும் இப்பொழுது ஜேவிபி என்கிற பெயரை துறந்துவிட்டு தேசிய மக்கள் சக்தியாக புதிய வேஷத்திலே வந்திருக்கிற அந்த அரசியல் அணியினுடைய அந்த நாள் இளவரசன், இந்த நாள் கதாநாயகன் அனுர குமார திசநாயகவும் tamil வாக்குகளை கேட்டிருக்கிறார்கள். இந்த மூன்று பேரும் ஆட்சி அதிகாரத்திற்காக தங்களுக்குள்ளே முட்டி மோதி கொண்டிருந்தாலும் கூட நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இவர்கள் மூவரும் அடிப்படையிலே ஒன்றுதான். அவர்களுடைய பெயர்கள் வேறாக இருக்கலாம், முகங்கள் வேறாக இருக்கலாம், ஆனால் அடிப்படை கொள்கை கோட்பாடு ஒன்றே ஒன்றுதான் என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் இந்த இடத்திலே சொல்லி வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். பௌத்த சிங்கள பேரினவாதம் தான் இந்த மூன்று வேட்பாளர்களுடைய அடிப்படை அரசியல் கோட்பாடாக இருக்கிறது. தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்ட வெளியிடுவதற்காக அல்லது வெளியிடுவதை தொடர்ந்து அவர்கள் எங்கே சென்றார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். கண்டியில் உள்ள பௌத்த மத பீடங்களுக்கு முன்னாலே சென்று மிகவும் பயபக்தியாக மண்டியிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து தங்கள் வணக்கங்களை தெரிவித்து ஆசிகளை பெற்றுக்கொண்டு தேர்தல் விஞ்ஞாபனங்களையும் காட்டிய பிறகுதான் இந்த மூன்று பிரமுகர்களும் இந்த மூன்று சிங்கள தேசிய வீரர்களும் எங்கள் மக்கள் மத்தியிலே வருகிறார். இவர்களுடைய நிலைப்பாட்டை பொறுத்தமட்டிலே நாங்கள் சிந்திப்பதற்கு எதுவும் இல்லை. அவர்களை பொறுத்தமட்டிலே தமிழர் பிரச்சினை என்பது என்றைக்கோ தீர்ந்து விட்டது. முள்ளிவாய்க்காலோடு தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் முடிந்து விட்டது. அதனால்தான் அவர்கள் எங்கள் பிரச்சினை தொடர்பிலே எந்த விதமான நேர்மையான அணுகுமுறையையும் காட்ட தவறி இருக்கிறார்கள். இனப்பிரச்சினை இன்னமும் தீர்க்கப்படாத பிரச்சினை என்பதை சர்வதேச ரீதியாக உலக நாடுகள் ஒப்புக்கொண்டிருந்தும் கூட இந்த மூன்று பிரதான வேட்பாளர்களும் இந்த பிரச்சினை தொடர்பிலே ஒரு தீர்வினை அது எதுவாக இருந்தாலும் திட்டவட்டமாக முன்வைக்கின்ற நிலைமையிலே இல்லை, வைக்க தவறி இருக்கிறார்கள். அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், அவர்களை பொறுத்தமட்டிலே இந்த பிரச்சனை தீர்ந்து விட்ட பிரச்சனை. இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இராணுவ பலம், ஆயுத பலம் வெளிநாடுகளின் உதவியோடு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே சிதைக்கப்பட்டதோ அன்றோடு தமிழ் மக்கள் பேரம் பேசுகிற சக்தியை இழந்து விட்டார்கள் என்று அவர்கள் கணக்கு போடுகிறார்கள்.
இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் விவகாரம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் ஆரம்பமாகியுள்ளது. இலங்கை தொடர்பான விவகாரம் முறை விவாதத்திற்கு வருகின்றது. இந்த நிலையிலே இலங்கையில் தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசாங்கம் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்களை செய்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. பதினைந்து ஆண்டுகள் ஆகியும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்தை மூடி மறைக்கின்ற விதமாக தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய ஆதரவோடு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற ஓஎம்பி அலுவலகமானது முற்று முழுதாக இந்த காணாமல் போனோர் விவகாரத்தை குழி தோண்டி புதைத்து இனப்படுகொலையாளிகளை பாதுகாக்கின்ற வகையிலே தான் செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி கடைசி உதாரணம். அவை அனைத்துமே சர்வதேச சமூகத்தை ஏமாற்றுவதற்கான கண்துடைப்பு நடவடிக்கைகளாக இருக்கின்றதே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதாக இல்லை. அந்த தோண்டும் பணிகளில் ஈடுபடுகின்ற தென்னிலங்கையைச் சேர்ந்த நிபுணர்கள் அது அந்த புதைகுழிக்குரிய காலப்பகுதிகளை ஒரு நீண்ட காலத்திற்கு முந்திய முந்தியதாக முற்கற்பிதம் செய்து இந்த படையினரை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற tamil தேசிய மக்கள் முன்னணியின் கோரிக்கையை மக்கள் ஏற்றுக்கொண்டு ஆதரவு தெரிவித்து வருகின்றார்கள் என tamil தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை tamil மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கோரி வடமராட்சி கிழக்கில் இன்றைய தினம் tamil தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் மக்கள் மத்தியில் துண்டு பிரசுர விநியோகங்களையும் விழிப்புணர்வு கருத்தரங்குகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். மக்கள் மத்தியில் எமது கோரிக்கையை ஏற்பதாக ஆதரவு கருத்தை நீட்டி வருகின்றார்கள். இன்று tamil தேசிய பரப்பிலே டீல் அரசியல் மேலோங்கி வருகின்றது. தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக அறிவித்திருப்பதானது ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் சஜித்தை tamil மக்கள் ஆதரிக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தி தென்னிலங்கையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கான சிங்கள பௌத்த வாக்கு வங்கியை அதிகரிப்பதுதான் அவர்களினுடைய உண்மையான நிகழ்ச்சி நிரல்.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.